இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இது ஃபுல்லாக AMCPRODUCT பாத்திரம். இந்த பாத்திரம் தான் நாங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது நம்ம சீக்கிரம் சமைச்சு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் இந்த பாத்திரம் வந்து நமக்கு சுலபமாக வேலை முடிக்கிறதுக்கு தேவைப்படுது. இந்த பாத்திரத்தில் எண்ணெய் வந்து குறைச்சி தான் ஆகும், தண்ணியும் குறைச்சாகும். ரெண்டாவது சாப்பாட்டோட அந்த டேஸ்ட் வந்து நேச்சுரலாக கிடைக்கும். காய்கறி வந்து நிறம் மாறாது, அந்த சுவையும் மாறாது, அப்படியே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு வாங்கி சமைச்சு கொடுத்து பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி பாத்திரங்கள். இது வந்து கேஸ் வந்து நமக்கு ரொம்ப மிச்சமாகும். ஏன்னா வந்து நம்ம ஒரு மட்டன் குழம்பே பண்ணோன்னா கூட அது ஒரு 8 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். ஒரு பிரியாணி பண்ணால் கூட நம்ம 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அப்போ காலையில் எழுந்திரிச்சு தாய்மார்களுக்கும் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சுலபமாக வேலையை முடியும். நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம். Thanks for AMC.
பண்ணிடு.
இங்கே பாருங்கள், இதுதான் குக்கரு. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து நீங்கள் தக்காளி சாதம், பருப்பு சாதம், பிரியாணி எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். இந்த மூடியை பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மூடி வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். கிட்டத்தட்ட 1.5 கிலோ 2 கிலோ வெயிட் இருக்கும் இந்த மூடி மட்டும். இங்கே பாருங்கள், இது வந்து டைமரு. நம்ம என்ன டைம் வேணுமோ நம்ம வந்து இதை வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம். நாங்கள் சிக்கன் மட்டன்லாம் ஒரு 5 நிமிஷம் தான், மட்டன்னா ஒரு 8 நிமிஷம். பிரியாணி எல்லாத்துக்குமே நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
டைனிங்.
இது வந்து தெர்மோஃபவுலு. இங்கே பாருங்கள், இதில் சமைச்சி நீங்கள் சூடாக எடுத்துகிட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 4 மணி நேரம் இதில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நீங்கள் ரசம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், பால் காய வைக்கிறதுனாலும் காய வச்சுக்கலாம். இதுலேயும் நீங்கள் டைம் செட் பண்ணுறது இதிலே பண்ணிக்கலாம். வந்து இது பாருங்கள், இது வந்து தாச்சி. நாங்கள் இட்லியை பவுலில் ஊற்றி நாங்கள் இதில் இட்லியாகவும் இட்லியும் இதுக்குள்ளே ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோம். இது தாளிக்கிறது, வதக்கிறது, பொரிக்கிறது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். இட்லி ஸ்டாண்டில் இட்லியை ஊற்றி வச்சு இதில் வச்சு இப்படி மூடி வச்சு அதே மாதிரி எப்பயும் போல் நம்ம இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சமைச்ச சாப்பாடை வந்து நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்கள், இது வந்து நம்ம எல்லாம் வடிகட்டிக்கலாம். எது வடிகட்டுறதுனாலும் வடிகட்டிக்கலாம். நாங்கள் தேங்காய் பால் முதற்கொண்டு அதில் வடிகட்டிக்குவோம். இப்போ இந்த பாத்திரம் எப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ இந்த பாத்திரம் பாருங்கள், இது எந்த அளவுலனாலும் நம்ம எந்த பாத்திரத்துலனாலும் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச உடச்சி ஊற்றின முட்டையை வேக வைக்கணுன்னா இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் வச்சு மூடியை போட்டு வச்சிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து இது ஆயிரும். வச்சுக்கலாம். இதை இதில் இப்படி வச்சும் வைக்கலாம், எப்படினாலும் வைக்கலாம்.
இது பாருங்கள், 65 பொரிக்கிறதுனாலும் நம்ம வந்து காலிஃப்ளவர் பொரிக்கிறதுனாலும் லெக் பீஸ் பொரிக்கிறதுனாலும் இதுக்குள்ளே வச்சு எண்ணெய்க்குள்ளே வச்சு இப்படி வச்சு எரிச்சிட்டு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து தீயாது, நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவை மாறாது. நீங்கள் சமைச்சு வச்ச சாப்பாடை இதில் எடுத்து இப்போ இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைக்கிற சாப்பாடை எடுத்து வச்சிடலாம். அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும், நல்லா டைட்டராக இருக்கும், நல்லா சாப்பாடு. இந்த மாதிரி பொருள் வந்து இந்த AMCPRODUCT வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம்.